எனக்கு கொண்டு விழுந்துடுச்சா என் குறை எழுத்துக்காரையா, என் வனம் பார்க்க போன சாமியா, நிக்கின்ற பங்காளி கையிலையோ நான் ஒரு கோயிலும் கோடி வாங்கலாமா? ஐயோ, எனக்கு ஆத்து தடி ஊத்து தண்ணியா எர்ராஜனே எர்ராஜனே, எனக்கு வந்த கண்ணாலம் போன நேரம்
ஆமா ஆமா ஆமா.
நம்ம வாழ்ந்தது ஒரு அரை மணியில உனக்கு பங்காளி கோடி தண்ணி சீமானே உனக்கு தங்க வரிச வரும் எங்களோட பிறந்த ஐயா, நம்ம வாழ்ந்தது ஒரு அரை மணியிலே உனக்கு ஒரு தை வீட்டு சிறுவோம். பொண்ணு வரிச வரும் எனக்கு வந்த புண்ணியவானே, எனக்கு ஆறு கோடி வாங்க வயசா சாமி, இன்னைக்கு உங்க ஜனத்திலையும் நானும் வந்து.